Hello everyone, I'm Doctor Sukanya Swaminathan from Doctor Naathan's Homoeo Clinic. So போன வீடியோவில் வந்து நம்மளுக்கு ஒரு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து ஏன் பசும்பால் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஸோ இப்போ ஒரு வயசு ஆயிடுச்சு, இப்போ குழந்தைங்களுக்கு வந்து பசும்பால் கொடுக்கணும் அப்படின்னா எந்த அளவில் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல்ல இருந்து நானூறு எம்எல் வரைக்கும் தாராளமாக பசும்பால் கொடுக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் ஒருவேளை பால் சாதம் இல்லை பாலில் கஞ்சி மாதிரி ஏதோ ஒரு ஃபார்மேட்டில் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அது எல்லாமே இந்த நானூறு எம்எல்ல சேர்ந்துடும். ஸோ இது எல்லாமே தனியாக நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கம்மியான எம்எல் ஆரம்பிங்க, கொஞ்சம் கொஞ்சம் எம்எல் பால் கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு அது செட் ஆகுதா என்னங்கிறது ஒரு மூணு நாள் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த மாதிரி கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ நானூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நானூறு எம்எல்க்கு மேலே வந்து வேண்டியதில்லை. ஏன்னா சம்டைம்ஸ் ரொம்ப அதிகமாக பால் போகும்போது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கான்ஸ்டிபேஷன் மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்துடலாம். ஸோ அதனால நானூறு எம்எல் வரைக்கும் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு கேள்வி வரும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளுக்கு வந்து பாலில் வந்து தண்ணி சேர்க்கலாமா கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ பொதுவாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த பால் நீங்கள் கொடுத்தாலும் சரி அதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஃபேட்டும் சரி ப்ரோட்டீனும் சரி தண்ணியோட டைல்யூட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அதோட ஃபேட் கண்டென்ட் எல்லாமே குறைஞ்சிடும். ஸோ பொதுவாக வந்து குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேட்டும் அவசியம்ங்கிறதுனால நம்ம வந்து டெஃபினட்டாக வந்து பாலில் வந்து தண்ணி சேர்க்காம கொடுக்கறதே நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து ஆர்கானிக்கான பசும்பாலாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சேர்க்காம அதை நல்லா காய்ச்சி மட்டும் கொடுங்க. இவ்வளோ பேக்கெட் பாலாக இருந்ததுன்னா ஃபேட்டோட அளவை பாருங்க. ஸோ நல்லா ஃபேட் ரிச்சான மில்காக பாப்பாக்கு வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பேக்கெட் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேட்டோட பர்சன்டேஜ் அதில் மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ ஒரு ஆறு சதவீதம் அளவுக்கு ஃபேட் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் வந்து குழந்தைக்கு வந்து அதை காய்ச்சி மட்டும் கொடுத்தாலே போதுமானது, தண்ணி சேர்க்க வேண்டாம். ஸோ பொதுவாக இதில் மெயினாக சொல்ல வேண்டியது என்னன்னா ஆறு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுங்க. தாய்ப்பால் நல்லா அடிக்குவேட்டா வருது, தாய்ப்பால் வரதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்க டெஃபினட்டா ரெண்டு வயசு வரைக்கும் வெறும் தாய்ப்பால் மட்டும் கொடுத்தா போதும். காம்ப்ளிமெண்டரி ஃபுட்ஸ் வந்து அடிஷனலா ஏழாவது மாசத்துல இருந்து ஆரம்பிச்சு கொடுத்துக்கலாம். ஸோ தாய்ப்பால் வரதுல பிரச்சனை இருந்தா மட்டும் நம்ம வந்து ஒரு வயசுக்கு மேல இந்த மாதிரி நீங்க பசும்பால் கொடுக்கலாம். எந்த அளவுல கொடுக்கலாம் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். ஸோ I think இதோட நம்மளுக்கு பசும்பால் குழந்தைக்கு கொடுக்கறத பத்தின கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோட கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். So I think this video was useful to you. Thank you.